ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி தனுர் ராசி. இந்த ராசியில் வரும் நட்சத்திரம் உத்திராட ஒன்றாம் பாகம் சூரிய பகவானின் அற்புதமான பவர்ஃபுல் நட்சத்திரம். உத்திராட ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் மகர ராசியிலும் மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த உத்திராட ஒன்றாம் பாகம் குரு பிளஸ் சூரியன் கர்மாவிலும், ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் உத்திராடம் வந்து சூரியன் பிளஸ் சனி கர்மாவில் வருகிறது. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு நட்சத்திரம் ராஜயோக நட்சத்திரமாகவும் நல்ல நட்சத்திரமாக வருகின்றது. இது தேவலோக இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் இருபத்தி ஒன்றாவது வரும் தனசக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தனக்கு முன் பிறந்த பெண்களுக்கு இனியவராய் இருப்பார்கள். முகத்தில் மறு உள்ளவராய் இருப்பார்கள். தின் திடமையான திடகாத்திரமான உடல் உடையவர், நீண்ட மூக்குடையவர், நல்ல வார்த்தைகளை பேசுபவர், உணவில் விருப்பம் உடையவர், நீர் விளையாட்டிற்கு அஞ்சாதவர், வழிபாடு உடையவர்கள், உறவினருக்கும் நண்பருக்கும் இனியவராயிருப்பார்கள். வைராக்கியம் உடையவர்கள், பிறர் பொருளை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். நல்லவர்களுக்கு விருப்பமாயிருப்பார்கள். நிரந்த உறுதியான தியாக செயல் உடையவர்கள், செய்நந்தி மறவர்கள், அறச்செயல்களை செய்பவர்கள், சூரன் அதிக குழந்தை பேறு உடையவர்கள், அனைவரும் விரும்பும் விருப்பம் உடையவர், நேர்மையான வழிகளில் செயல்படக்கூடிய சமூக நலனை அக்கறை கொண்டவர், தலைமை பண்பை விரும்புகின்றவர். இவருடைய தொழில் என்று பார்க்கும்பொழுது சட்டத்துறை, அரசியல், சமூக சேவை, மருத்துவர் என்று சொல்லக்கூடிய கன்சல்டன்ட் ஆலோசகராக வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு. இவருடைய அதிர்ஷ்ட மரமாக வேம்பு மரம், வேப்ப மரத்தை இவர்கள் அதிர்ஷ்ட மரமாக வளர்க்கலாம். வேப்ப மரத்தை தொட்டு வணங்கி வரலாம். இந்த வேப்ப மரத்தை இவர் நட்டு வரும் பொழுது யோகம் பெருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். இவருடைய அதிர்ஷ்ட பூவாக சம்மங்கி பூ. இந்த சம்மங்கி பூவை செல்ல தெய்வங்களுக்கு வாங்கி கொடுத்து வரும் பொழுது யோகம் இவருக்கு விருத்தியாகும். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக மலட்டு பசு கீரி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த கீரியையும் இவர்கள் பா போனில் அல்லது டீப்பில் வைத்துக் கொள்ளலாம். அந்த மலட்டு பசுவுக்கு இவர் முடிஞ்ச புல் உதவி, மற்ற வாழைப்பழம் உதவி கொடுத்து வணங்கி வரலாம். மேலும் இவர்கள் வாழ்வின் உயர்நிலை அடைய ஆதிசங்கர் வழங்கிய குரு பாதுகா ஸ்தோத்திரத்தை தினந்தோறும் கேட்டு வர யோகம் விருத்தடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் இவருக்கு ஏற்படும். மேலும் இவர் வேப்ப மரத்தோடு பலாமரத்தை நட்டு வரலாம். இதுவும் இவர்களுக்கு யோகத்தையும் அதிர்ஷ்ட நிலையை கொடுக்கும். இவருடைய கலியுகத்தில் அதிர்ஷ்ட அதிதேவதை என்று பார்க்கும்பொழுது விநாயகர் விக்ன கணபதியாகிய விநாயகப் பெருமானே இவருக்கு வருகின்றார். ஏனெனில் இந்த உத்திராட நட்சத்திரம் தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் அவதாரம் செய்த நட்சத்திரமாக இக்கலியுகம் சொல்கிறது. ஆனால் இந்த விநாயகப் பெருமானை வழிபடும் பொழுது, தினமும் இவருடைய விநாயகர் அருளை கேட்கும் பொழுது இவருடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய பொருளாதார நிலையில் ராஜயோக பதவிகள் இவர்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். மேலும் சிவபெருமானையும் இவர்கள் வழிபடலாம். இவருடைய அதிர்ஷ்ட சித்தராக கொங்கண சித்தரே வருகின்றார். இந்த உத்திராடம் ஒன்றாம் பாகத்துக்கு கொங்கண சித்திரம் மன்றம் என்று நாம் பார்க்கும் பொழுது ஓம் ஸ்ரீ க்ளீம் I'm some அம் ஓம் ஜூம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. ஓம் ஸ்ரீ க்ளீம் I'm some அம் ஓம் ஜூம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வரும் பொழுது யோகம் பெற்றல. மேலும் கொங்கண சித்தருக்கான உத்திராடம் ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக. ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நமக என்று இந்த உத்திராடம் இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் மகராசி அவதார செய்து இந்த நட்சத்திரம் சொல்லி வரும்போது வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைத்து வாழ்வில் உயர்நிலை அடைவார்கள். இவருடைய பஞ்சபூதங்களை காற்று தத்துவம் என்பதால் இவர்கள் ஆலயங்களுக்கு செல்லும்போது ஊதுபத்தி கொளுத்தி வைப்பதும் சாம்பிராணி தூவ விடுவது யோகத்தை கொண்டு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். இவர் குருவின் கர்மா என்பதால் இவர் அடிக்கடி சிவாலயம் சென்று வரலாம். பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் சிவ குருவாயூர் கோயில் சென்று வரும் பொழுது யோகம் விருத்தடையும். இவர்கள் இரண்டு முக்கியமான அதிர்ஷ்ட கோவில்கள் அடிக்கடி வாழ்க்கையில் சென்று வரும் யோகம் அதிகம். ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஒக்கூர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. இதை இவர் வருடம் ஒரு முறை சென்று வழிபடலாம். எழுத்தறி நாகேஸ்வரர் கோயில் இன்னம்பூர் கும்பகோணத்தில் உள்ளது. இதையும் இவர் வருடத்திற்கு ஒரு முறை சென்று வழிபடும் போது அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இவர்கள் விநாயகர் அதிர்ஷ்ட கிழமை என்பதால் யானை உருவம் பதித்த அந்த உருவத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். அதை பார்க்கலாம். அதை தொட்டு தொட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். உங்களுடைய உடம்பு உஷ்ணம் என்பதால் அடிக்கடி எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். மூட்டு வலி வரும் வரும் இருக்கலாம். நல்ல உடம்பை இவர் பாதுகாத்துக் கொள்வது நல்ல விசேஷம். மேலும் கண், காது, மூக்கு, தொண்டைகளை ப்ராப்ளம் வராமல் பார்த்து கொள்வதற்கு அதையும் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த தனுராசியில் யோகமானவர்கள் இந்த உத்திரா நட்சத்திரத்துக்கு பலரும் இருக்கின்றார்கள். இப்படி அதிர்ஷ்ட பறவையாக வலியன் பறவை வருகிறது. இந்த வலியன் பறவையை கூகுளில் சர்ச் பண்ணி இவருடைய போட்டோ டிபியில் வைத்துக் கொள்ளும் பொழுது யோகம் விருத்தியடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இவர்கள் கடலை மாவினால் செய்யப்பட்ட உணவு பண்டங்களை இவர்கள் பிறந்த நாளில் வரும் பொழுது மற்றவருக்கு தானமாக கொடுக்கும் பொழுது யோகம் பெருத்தடையும். ஆக மொத்தத்தில் இந்த விநாயகப் பெருமான் அருள் பெற்ற உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் உயர்நிலை அடைவது நிதர்சனமான உண்மை. இவர்கள் தினந்தோறும் விநாயகரை அடிப வழிபட்டு வருவதும், விநாயகர் கோவிலுக்கு இவர் முடிஞ்ச பொருளுதவி செய்வதும், சங்கடகர சதுர்த்தி என்று இவர் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை முழுமையாக வழிபட்டு வருவதும், கணபதி ஓம் கணபதியே ஓம் கம் கணபதியே நமக என்று தினந்தோறும் சொல்லி வருவதும், விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து இவர்கள் இந்த சுலகத்தை தினந்தோறும் பதினாறு முறை சொல்லும்போது வாழ்க்கையில் பல்விதமான செல்வாக்கு உயரம் கிடைக்கும். ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம மதனானி சம்ருத்திமே தேவி தாபய சுவாஹா என்ற சுலோகத்தை பதினாறு முறை சொல்லி வரும்பொழுது இவர்களுக்கு உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பதினாறு விதமான செல்வ பெருகள் கிடைத்து இப்பிறவில் ராஜாவை வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.